நல்லா தான் போயிடுச்சு திடீர்னு போடுறான் வேலையை கட்டுவா புறா இல்ல வீட்டு கால் பண்றான் கால் நான் என்ன பண்ணுவேன் சாப்பாடு வயல கோயிலுக்கு அண்ணன் தானே வாங்கிட்டு சாப்பிட்டு அதுல உப்பு ஆட போறதுல கரவு போட்டு நடக்கிறேன் சொல்லிட்டு எட்டு மணிக்கு டேய் நாளைக்கு காலையில எட்டு மணிக்கு வருவேன்

நீ போ விட்டு வச்சிட்டு காது போட்டு சேமிக்கிறன்றல்ல கூட சின்ன வயசுல இருந்து ஊண்டி ஒரு சொல்லி அதுக்கு நானே

போலீசா நான் ஓவ ஓவறேன் நல்லா ஓவறற அப்படா நக்கிரி இல்ல ஓவறடா அதுவா அப்ப என்ன ஓவற ஓ அளவுக்கு மீதி இல்லை நான் மின்ஜி மச்சம் ஓ பிராமணியால ஆயிதால ராவணா எப்ப திடீர் பா நான் கூட்டி சேர்த்து பணம் சேர்த்து வச்சிட்டே அப்பா இன்னும் உம்மால நான் வெச்சிட்டு போறேன் அப்பா பாத்தா தின்னே இந்த மொக்க தப்புடா பாத்தியா நம்ம மேல் மர்துதுல ஐசி குட்டே நாடி காடு நான் <laughs> நானு <laughs>

மரவாயில் சொல்லிட்டு சரி நாளை கால எட்டு மணி ஒரு ஆறு மணி நேரம் கிளம்பிட்டேன் போயிட்டு போயிட்டு இந்த பட்டாசு எல்லாம் பட்டாஸ் பட்டாசு பட்டாசு பட்டாஸ் பட்டாசு இந்த பெச்சார் ரெண்டு பாம்பு செஞ்சு குடு பாரு ஆனா அவனே செஞ்சு மாடி கி மாடில ரெண்டு பாம்பு வெச்சிட்டேன் ரெண்டு சிலண்ட் வாங்கி தந்து குடிச்சட்டேன் வெச்சி நேர் பேசிட்டு போட பாம் குடு தர போச்சு ஒரு செங்கால் குடுக்கடி ஏன்டா போற பண்ண ஏன்டா போற பண்ண இதே ஜெமடி ஆபை மெண்டல லூசு 3 பா குட கேக்கறானே அவன் நான் எங்க ஆகணும் இத எங்க ஆக கூடாது ஏய் நாவாடி நாவாடி குப்பவா குப்ப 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 கு கிடையாது <laughs> அதுக்குரிய <laughs> <laughs>

아니 creatani mé emo rob�시anno läutet net repaymenti fatmmani Cristian and divisa salas Ashur.org.km.thim alot Combine.nepti satan alch Halfんです Fat Deron.假 vib Natural Four Crossgroup for encouraged are 출aid in similar formage.s Everything Defend that

мотрите, Teruah is onging with எடுத்துட்டு வெளிய then என்ன will go for a year. Yeah, I am going anything. I did a study, I am going to get it from the house.

ராமன் என்ன குரிடா மாட கத்த பக்கா போய் டேய் ஒரு நிமி வெனி வாடா நீ ஆவ தாவு பாத்துற ஒரு கை நீ ஆனா அது கூட தூங்க மொத போய் அடி பண்றடா அப்ப தூங்க பாத்துறடா அப்பா உட்காரு என்ன மாதிரி பத்தாலும் வந்து வாடி எல்லாரே இந்த நாடியோடா அப்பா

கேட்டோம் போடுங்க போடுவேன் ஒரு முறை ஓடுவேன் கேட்டோம் கடவுளுக்கு தப்பலாயிருக்கு என்ன நாள் தொப்புல ஆயிருது ஓடுறேன் அண்ணா அண்ணாடி எப்படியா போட மூணு நான் எப்படியா பட்டம் மென்ட்டலா இருக்கும் நீ ஆனா தெரியும் எப்படி

આજા અગ્યા પેરે ના પો ઓમે દેખલે ઓનો એ આવો પ્રેઈટ કર લાઈ માં આહા મુની માં ના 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 એ વાયલ વાર પેરાના કોરાના એના છોડરા બાંધી આ વાયલ નોડી માં ભઈતો ને આ વાય પાય માં આ વેરા તારી ઇંગ પેન ની નાળે કીયે વેઈ

முக்கியமான காவலாலேயே நான் செய்யறேன்